தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனி நாடாகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தனி நாடாகின்றது. உலகில் பல நாடுகள் சிதறுண்டு தனி நாடாக அங்கீகாரம் பெற்றுள்ளன. அந்த வகையில் தற்பொழுது புதிதாக ஒரு தனி நாடாக உருவெடுக்கிறது ஒரு சுயாட்சி பகுதி. ஆம், பாலஸ்தீனம் ஒரு புதிய தனி நாடாக உருவாகப் போகிறது. இஸ்ரேல் பகுதியிலே, இஸ்ரேல் நாட்டிலே அது ஒரு தனி சுயாட்சி பகுதியாக உள்ளது. ஆனால் இஸ்ரேல் நாட்டின் அட்டகாசம் தாங்க முடியலை. இஸ்ரேல் நாட்டு இராணுவத்தினர் பாலஸ்தீன பகுதியில், காசா பகுதியில் பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்து வருகின்றனர். குழந்தைகளை கொன்று குவித்து வருகின்றனர். இதற்கு அமெரிக்கா உறுதுணையாக உள்ளது. இஸ்ரேல் ஏற்கனவே இலங்கைக்கு ஆயுத உதவி செய்து விடுதலை புலிகளை அழித்தது. ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிக்க காரணமாக இருந்த இலங்கை இராணுவத்துக்கு இராணுவ உதவிகளை வழங்கியது இஸ்ரேல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்பொழுது பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் சிதைத்து வருகிறது. பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பிரான்ஸ் நாடு இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. வருகிற செப்டம்பர் மாதம் ஐ ஐநாவில் இஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக தான் அங்கீகரித்து அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக கூறியுள்ளது. ஆகவே உலக நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். ஐநாவும் அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேலுடைய ஆட்டத்துக்கு கொட்டத்துக்கு முடிவு கட்ட வேண்டும். அமெரிக்காவுடைய ஆட்டத்துக்கு முடிவு கட்ட வேண்டும். பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாகிறது. அதனை வரவேற்கிறோம். உலக நாடுகள் அனைத்தும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.